பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, அந்த தேவ்பந்திகள் செய்யக்கூடிய ஃபேப்ரிகேஷன்ஸ் தங்களுடைய கிதாபுகளிலேயே அவங்களுடைய பெரியார்கள் மோசமாக எழுதி வச்சதை அதை மறைக்கும் பொருட்ப பொருட்டாக அடுத்த வர இதில் வந்து மாற்றி எழுதியிருக்காங்க. அதுக்கு நம்ம நிறைய ஆதாரங்களை கொடுத்தோம், இன்ஷால்லா கொடுத்துட்டு வருவோம். அதில் ஒன்று தான் இந்த ஃபத்தாவா ரஷீதியால் யார் சஹாபாக்களை காஃபிர் அப்படின்னு சொல்கிறானோ அவனை பற்றி சொல்லிட்டு வரும்போது அவர் சொல்கிறாரு, அவர் ஓ இஸ் கபீரா குணாசே அஹ்லே சுன்னத்துல் ஜமாத் சே ஹாரிஜ் நா ஹோகா, அஹ்லே சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு இவர் வெளியேற மாட்டார். இது வந்து நம்ம நிரு நிரூபிச்சிருக்கோம். இந்த கிட்ட இதுலேயும் பாருங்கள், இதில் அதுதான் எழுதியிருக்கு. சரி, இது மறைக்கிற வேண்டிய மறை மறைச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்றதுக்கு அடுத்த இதில் பாருங்கள். இதில் பாருங்கள், அவர் वो अपने கபீரா குனாஹ் கி வஜह से அஹ்லே சுன்னத்துல் ஜமாத் சே ஹாரிஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, அங்கே அழிச்சிட்டாங்க. நா ஹோகா, நா என்ற வார்த்தையை அழிச்சிட்டாங்க. இது வந்து இதார இஸ்லாமியாத்து லாகூர்லேருந்து பிரசுரிக்கப்பட்டது. அந்த நா என்ற, அதாவது தன்னுடைய இந்த பெரிய க பாவத்தினால அவன் அஹ்லே சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு வெளியேறிடுவான் அப்படின்று வரக்கூடிய வா வாசகம், வெளியேற மாட்டான் என்ற நாவை எடுத்துட்டு வெளியேறிடுவான் அப்படின்னு தங்களுடைய பெரியாரான ரஷீத் அகமது கங்கோயியை காப்பாற்றுவதற்காக வேண்டி இவங்க செஞ்ச ஃபேப்ரிகேஷன். இதை நம்ம காட்டணும். சரி, அடுத்தது அடுத்தது பாருங்க, இது வந்து ஃபதாயில் அமால், இவங்களுடைய வேத நூல். இதை தவிர எதுவும் படிக்க மாட்டாங்க. அதாவது இது முன்தகபுல் அஹாதீஸ், இதுதான் இந்தியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான், வேறு புகாரி முஸ்லீம்லாம் படிக்க மாட்டாங்க. சரி, அதை நிரூபிச்சிருந்தோம். இது இவங்களுடைய வேத நூல். இதில் மௌல்வி ஜக்கரியா என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தர் தொழுகையில் கவனம் இல்லாமல் குரானை ஓதினால் அது வந்து பக்வாஸ், தேவையில்லாத பேச்சு அப்படின்னு சொல்லியிருக்கார். பக்வாஸ் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கார். இப்போ வரக்கூடிய எடிஷனில், அடுத்த எடிஷனில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பக்வாஸ் என்ற வார்த்தையை எடுத்துட்டாங்க. இதனால தான் அது வந்து அந்த ஃபத்வா கொடுக்கப்பட்டது. இவர் இப்படிப்பட்டவர் வந்து ஏலானியா தௌபா செய்யணும், அப்படி இல்லைன்னா இவரை வந்து இமாமத்தில் நிற்க வைக்கக்கூடாது, முஸ்லீம்கள் வந்து இவங்களை பாய்காட் பண்ணணும் அப்படின்னு தேவபந்திகளுடைய ஹைருல் மதாரிஸ் முல்தான்லேருந்து ஃபத்வா வந்துச்சு. ஆனால் அவர் தௌபாவும் செய்யலை, பாய்காட்டும் இவங்க செய்கிற மாதிரி இல்லை, தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் அந்த பக்வாஸ் என்ற வார்த்தையை எடுத்துட்டாங்க, தங்களுடைய பெரியாரை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஃபேப்ரிகேட் பண்ணாங்க. அடுத்ததாக இந்த இஸ்மாயில் தேலி எழுதின தஃபியத்துல் ஈமான், இதில் அவர் சொல்கிறாரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக யானி மைபி எக்தின் மர்க்கர் மிட்டிமே மில்னே வாலாகும். இதை பற்றியும் நம்ம ஆடியோ போட்டிருக்கோம். இப்படி அவர் சொன்னார். ஆனால் நானும் ஒரு நாள் இறந்து மண்ணோட மண்ணாக போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னது. இந்த இபாரத்தை பிடி பிடிச்ச உடனே இதை எப்படி ஃபேப்ரிகேட்டாக மாற்றினாங்க அதையும் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். எப்படி ஃபெர்மி அடுத்த எடிஷனில் எப்படி மாற்றினாங்க பாருங்கள், அதுவும் இருக்குது பாருங்கள். இது வேறு எடிஷனில் எப்படி மாற்றினாங்க, யானி ஏக் நா எக் தின் my B fourth Hokar ஆகோஷ் லஹத் May சோஜாவுங்க, அப்படியே மாற்றிட்டாங்க அந்த இபாரத்தை. அதாவது ஒரு நாள் நானும் இறந்து நானும் இறந்து க கபருடைய அன அரவணைப்பில் தூங்கி விடுவேன் தூங்கி விடுவேன், அதாவது இறந்து மண்ணோடு மண்ணாயிடுவேன் அப்படின்றத எப்படி மாற்றிட்டாரு? கபருடைய இவர் மாற்றலை, இஸ்மாயில் தேலி மாற்றலை, இந்த தேவபந்திகள் மாற்றினாங்க. அவர் தௌபாவும் செய்யல, அந்த இதுக்கு இது பண்ணலை. சரி, அதுக்கு வந்து இவர் மாற்றிட்டாங்க, இவங்க மாற்றிட்டாங்க, ஃபேப்ரிகேட் பண்ணாங்க. இது வந்து இபாரத்தையே மாற்றிட்டாங்க. நானும் ஒரு நாள் இறந்து கபருடைய அரவணைப்பில் தூங்க தூங்கக்கூடியவனாக இருக்கிறேன். இது இதுக்கு பதில் சொல்கிறேன் பேர் வெளியிடுறதுக்கு எங்களுடைய பெரியார் பெரியார்களுடைய கிதாபுகளில் சின்ன சின்ன தவறு உங்களுக்கு பெருசாக தெரியுது, மாற்றினது ஒத்துக்கிறாங்க, மாற்றினாங்க அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அது சின்ன சின்ன தவறு பெரியா தெரியுது. இவங்களுடைய கிதாபுங்களும் எவ்வளோ பெரிய பெரிய தவறு நடந்திருக்கு, அதெல்லாம் இவங்களுக்கு தெரியறதில்ல. அதாவது அடுத்தது என்ன சொல்கிறாரு, அது வந்து ஷிர்கு குஃப்ரோடைய விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்றாரு. நீங்கள் வந்து பரேலி காஃபிர்னு ஃபத்வா கொடுத்தீங்க, அதை காட்டுங்க. அதாவது அஹமது ரசா கான் ஃபாதில் பரேலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு உங்களுடைய பெரியார்கள் காஃபிர்னு ஃபத்வா கொடுத்தாங்களா? இல்லை, உங்களுடைய பெரியார்களுடைய இதுலேருந்து நாங்கள் நிரூபிச்சிருவோம், அவர் பெரிய ஆஷிக் அப்படின்லாம் நிரூபிப்போம். உங்களுடைய பெரியார்கள் சொன்னது கீ எழுதுனதெல்லாம் இருக்குது நம்மகிட்ட ஆதாரம். சரி, அது வரும்போது நம்ம காட்டுவோம். சரி, இவங்க மாற்றிட்டாங்களே அப்படின்னு இவங்க போடுறாங்க. மொதல் விஷயம் என்ன, அதுல இருந்து என்ன தெரியுது, இவங்க மாற்றி மாற்றினதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது சின்ன சின்ன விஷயமா? அதாவது ஒருத்தர் சொல்கிறாரு, நானும் இறந்து மண்ணோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து மண்ணோடு மண்ணாகி போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறது ஒரு ஹதீஸுக்கு மாற்றமான விஷயம். நபியோடைய உடலை வந்து மதி மண்ணு தின்னாது, அந்த விஷயத்த மாற்றிட்டாங்க. அதில் எந்த விதமான களங்கமும் இல்லாத இது சின்ன விஷயமா? அதே போலவே சஹாபாக்களை காஃபிர் சொன் சொல்கிறவன் கூட அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு வெளியேற மாட்டான் வெளியேற மாட்டான் அப்படின்னு சொன்னதை வெளியேறி விடுவான் என்று மாற்றி விட்டார்களே, இது சஹாபாக்களை அவமரியாதை இல்லையா? அஹ்லு சுன்னத் அவங்கள காஃபிர், ஒரு முஸ்லீமை காஃபிர்னு சொன்னாலே அவன் காஃபிர் காஃபிர் ஆகும்போது சஹாபாக்களை காஃபிர்னு சொல்ல சொல்கிறவன் எப்படி அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்தை சார்ந்தவனாக இருப்பான்? இது இது மாற்றினாங்க, இது சின்ன விஷயமா? அதே மாதிரி குரானை வந்து பக்வாஸ் என்று குரானை சொன்னவர், இது வந்து சின்ன விஷயமா? இது மாற்றினாங்க. சரி, அதுக்கு பதில் சொல்கிறாங்க அல் மல்ஃபூஸ் ஆலா ஹஸ்ரத்துடைய மல்ஃபூதாத்தி ஆலா ஹஸ்ரத்தில் தாவத்தே இஸ்லாமி அவங்க வந்து பிரசுரம் பண்ணும்போது அந்த இபாரத்தெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு அவங்க காட்டுறாங்க. நிச்சயமாக தாவத் இஸ்லாமி எடுத்தாங்க. ஆனால் அவர்கள் பகிரங்கமாக அவங்களுக்கு எதிராக அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய நிறைய தன்சீமுக்கு எதிராக இது பண்ணாங்க, இது கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அதுக்கு பகிரங்கமாக அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள் என்பதற்கு இப்போ பாருங்க ஆதாரம். இது தாவத் இஸ்லாமி மூலமாக அவங்க செஞ்ச மாசரத் நாமா மன்னிப்பு கேட்டாங்க. இதில் க்ளீனாக பாருங்க, இதில் இருக்கு, மன்னிப்பு கேட்டாங்க. சரி, அடுத்ததாக மன்னிப்பு கேட்டு அடுத்த எடிஷன்லையும் அதை வந்து நிவர்த்தி செய்து விட்டார்கள். திரும்ப மன்னிப்பு கேட்டாங்க, நிவர்த்தி செய்து விட்டார்கள். அதுக்கு பாருங்க, அதுக்கு ஆதாரம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மல்ஃபுதாத்து அலா ஹசரத் இதில் அதை வந்து சேர்த்துட்டோம், திரும்பி மன்னிப்பு கேட்டு அவங்க சொல்கிறாங்க, அதை சேர்த்துட்டோம், எடுத்த நீக்கிய இதை வந்து நாங்கள் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒன்று புரியணும், தவறு செஞ்சாங்க, அதை ஒத்துக்கிறோம், அவங்க தவறு செஞ்சாங்க. அவங்க ஒட்டுமொத்த பரேல்விக்கு அவங்க ஒரு இவங்க அதாவது இவங்க தான் ஃபோக்கஸ் அப்படின்னு கிடையாது. பரேல்வியோடைய கொள்கையில் அவங்களும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அவங்க பண்ண தப்பு அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதுக்கு அதாவது ஒத்துக்கிட்டு அது மாதரத் நாமாவும் பண்ணிட்டாங்க, மன்னிப்பு கேட்டுட்டாங்க. ஹதீஸில் வருது அத்தாய் தம் கமல்லா தம்பலா, எப்படி தோ அதை போய் ஒரு பாவம் செஞ்சுட்டு தோபா செய்கிறவன் அவனுடைய தோபா அவனுடைய பாவமே இல்லை. அப்போ அவன் பகிரங்கமாக அவங்க தோபா மாசரத் நாமா செஞ்சுட்டாங்க, அதை வெளியிட்டும் விட்டார்கள். இப்போ அவங்க மீது எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது. அதாவது அவங்க செஞ்ச தவறு, அதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்டுட்டாங்க. இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த எல்லா இபாரத்துக்களும் இருக்கு. ஆனால் நீங்கள் உங்கள் தேவந்திகள் செஞ்ச இதுக்கு எங்கே மன்னிப்பு கேட்டாங்க, எங்கே மன்னிப்பு கேட்டீங்க? யாருமே மன்னிப்பு கேட்கல. அப்படி கேட்டிருந்தீங்கன்னா அதை போடுங்க. யாருமே மன்னிப்பு கேட்கல, மன்னிப்பு கேட்கல. அந்த இஸ்மாயில் தேலவி மன்னிப்பு கேட்கல. அந்த அடுத்ததாக நம்ம சொல்கிறோம், அந்த இபாரத்துக்கு ரெண்டு இபாரத்து, ஒன்று அப்துல் ரஹ்மான் காரி அந்த இதில் வந்து நம்ம அதுக்கு ஆடியோவும் கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து அப்துல் ரஹ்மான் காரி என்ற பெயரை கொண்டு சஹாபியை நிரூபிக்க வேண்டும், நிரூபிக்க முடியல, கயாமத்து வரைக்கும் நிரூபிக்க முடியாது. ரெண்டாவது ரெண்டாவது விஷயம், அந்த அவங்க வந்து இவங்க அவங்களுடைய ஜனாசாக்கு போய் நான் அல்ஹம்துலில்லாஹ் ஏ ஜனாசா மைனே படாயா அப்படின்னு சொல்கிறாங்களே, இதில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜனாசா தொழு வச்சாங்கன்றது எந்த இபாரத்தும் கிடையாது. மாறாக இவங்களுடைய ரெண்டு இபாரத்துங்களை ரெண்டு கிதாப்லேருந்து போட்டோம். ததுகிரத்துல் ஹலீல் அங்கே கூட அந்த விஷயம் இருக்குது. அதாவது ஜனாசா தொழுகையில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலீல் அஹமது அம்பேட்டி போகிறதா இவங்க கனவு கண்டத விஷயம் அங்கே அது கேள்வியும் கேட்டிருக்கோம். அந்த ஆடியோக்களும் நீங்கள் ஃபேஸ்புக் அதாவது இதில் யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக இவங்களுடைய கிதாபு ஹுசைன் அகமது டாண்டவி அவங்க வந்து ஜனாசா ஜனா இதில் ஜும்மாவுடைய தொழுகை தொழுவ வச்சாரு. ஒருத்தர் கேட்குறாரு, ஹுசைன் அகமது டாண்டவியே இமாமத் பண்ண வைங்க அப்படின்னு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு கேட்டாங்க. இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க சொன்னாங்க, அவர் ஹுசைன் அகமது டாண்டவி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு ஜ இமாமாக நின்று தொழுதார் என்றது அவங்களுடைய கிதாபு. அதுக்கு பிறகு இந்த சம்பவம் முடிஞ்ச பிறகு இவர் சொல்றாரு, யாரு யார் இதை அறிவிக்கிறாரோ அவர் சொல்றாரு அல்ஹம்துலில்லாஹி அலா தாலிக ஹம்தன் கசீரன் கசீரா அப்படின்னு சொல்றாரு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதுனால குஃபுர் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே அதோட பெரிய வாக்கியங்கள்லாம் சொல்றாருன்னு கேட்டிருக்கோம். ஆனா இவங்க அதை அரைச்சமாவே அரைப்பாங்க, அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பதில் சொல்லியாச்சு, அந்த இபாரத்துல எந்த தவறுது. இப்போ மூணாவது விஷயம் அதை பாருங்க. இது மல்ஃபூசாத்தே ஆலா ஹசரத்துலேருந்து இவங்க போட்டாங்க. இதில் அதாவது அஹ்மத் இப்னு முபாரக் அஸ் சல்ஜமாசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய நடந்த அந்த மனைவியோட ஒரே இரவுல கூடக்கூடிய விஷயம் இவங்கள போட்டாங்க. அந்த விஷயம் போட்டுட்டு பார்த்தீங்களா எவ்வளோ மோசம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, இதையும் ஜாவத் இஸ்லாமி எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மன்னிப்பு தோபா மன்னிப்பு கடிதம் மன்னிப்பு பகிரமாக மன்னிப்பு கேட்டுட்டாங்க. சரி, இந்த இவாரத்து இப்போ ஆலா ஹசரத் மீது இப்போ குற்றச்சாட்டு வச்சிங்கன்னா இது வந்து முதல்ல வந்து யாருடைய இபா இபா இது வந்து அஹ்மது இப்னு முபாரக் சல்ஜமாசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய இது. அது மட்டும் இல்லை, தப்ரேஸ் உடைய தர்ஜுமா இப்ரீஸ் இது முதலாவது இதில் வருது. அவங்களுடைய கூற்று அவங்களுடைய இது ஆலா ஹசரத்துடைய இது இல்லை, அவங்க சொல்கிறதாக தான் அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து யார் அப்துல் அசீஸ் தப்பாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கலிமாத்தை பற்றி இருக்குது. சரி, இது வந்து அவங்களுடைய சம்பவத்தில் நடந்துச்சா அந்த இப்ரீஸில் இருக்கா இல்லையான்றதுக்கு ஆதாரம் பாருங்க பாருங்க. இப்ரி அதாவது தப்ரேஸ் தர்ஜுமா இப் இப்ரீஸ், அதாவது இப்ரி பனாமே தப்ரேஸ் தர்ஜுமா இப்ரீஸ் இருக்கா? இது வந்து யாரு? முரத்திபா குத்வத்துல் உலமா ஜுப்தத்துல் ஃபுதலா மௌலானா அல் ஹாஜ் அஹ்மத் இப்னு முபாரக் அசல்ஜமாசி இருக்கா? இது முத்தர்ஜிமா யாரு? மௌலானா ஆஷிக் இலாஹி மீரட்டி. புரிஞ்சு போச்சா? யார் எழுதிருக்கா இதை தர்ஜுமா செஞ்சது? ஆஷிக் இலாஹி மீரட்டி தர்ஜுமா செஞ்சிருக்காரு. இதே எந்த இதை சொன்னீங்கோ அதே சம்பவம் அதில் இருக்கு பாருங்க, இதில் இருக்கா இல்லையா? அப்போ ஆலா ஹசரத் மீது குற்றச்சாட்டு வச்சிங்கன்னா இது முதல்ல அஹமது இப்னு முபாரக் சல்ஜுமாசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கூற்று, அதை தர்ஜுமா செஞ்சிருக்க உங்களுடைய தேவபந்தியும் பண்ணியிருக்காரு மௌலானா ஆஷிக் இலாஹி மீரட்டி. தஸ்கிரத்துல் ரஷீத் எழுதினவர், தஸ்கிரத்துல் ஹலீல் எழுதினவர், தேவபந்தியுடைய பெரிய ஆலிமு. நாஷிர் வந்து மதீனா பப்ளிஷிங் கம்பெனி கராச்சி. இப்போ என்னென்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ இது ஆஷிக் இலாஹி மீரட்டி மீதும் வைங்க. தேவபந்திங்களே முதல்ல பார்க்கணும், எதை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அதை பார்க்கணும். இதுக்கு பதில் இவங்ககிட்ட இருக்கும், நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது அதை தெரிஞ்சுட்டு உங்க முதல்ல குற்றச்சாட்டு வைங்க. என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ அந்த குற்றச்சாட்டு உங்களுடைய ஆஷிக் இலாஹி மீரட்டி மேலேயும் விழும். அல்லாஹ் இந்த தேவபந்திகளுடைய ஃபேப்ரிகேஷன்லேருந்து பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் இவங்களுடைய ஃபேப்ரிகேஷன் இன்னும் வரும், இன்னும் நிறைய அவங்களுடைய இது இருக்குது, நிறைய கிதாபுங்களில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆதாரமாக அவங்க போட்டாங்க இல்லையா, இந்த குஃப்ரு குஃப்ரான இபாரத்தை வந்து அப்படியே மறைச்சிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, அதனால இவங்களே வந்து அது குஃப்ருன்னு ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள போட்டாங்க இல்லையா. அப்போ இவங்களுடைய கிதாபுலேருந்து இன்னும் ஆதாரங்கள் நிறைய வரும். அல்லாஹ் தாலா நாம் அனைவரையும் இந்த தேவபந்திகளுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹ்ருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.